வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. சந்தை வந்து தினசரி புதிய உச்சங்களை தொட்டுக்கிட்டே போகுது. ஆஸ் we speak இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிசம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, நிஃப்டி ஃபிஃப்டி வந்து இருபத்தோராயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டில் முடிவடைந்திருக்கிறது. சென்செக்ஸ் வந்து எழுபதாயிரத்தை தாண்டி எழுபதாயிரத்தி ஐநூற்றி பதினாலில் முடிவடைந்திருக்கிறது. ஸோ அதாவது பார்க்க பார்க்க சந்தோஷமாக இருக்குது. இது வரைக்கும் முதலீடு பண்ணவங்க எல்லா இன்வெஸ்டர்ஸுமே they are very happy. So இப்போ இது போன்ற சமயத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னடா இப்போ இந்த ஏற்றத்திற்கான காரணங்கள், சமீபத்திய ஏற்றத்திற்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஜென்ரலாக B J P three out of four, நாலு ஸ்டேட்டில் மூணு ஸ்டேட்டில் பிஜேபி வந்துருச்சு அப்படிங்கிறது சந்தையில் ஒரு குதூகலத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தியது. ப்ளஸ் ஒரு ஜென்ரல் பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனுக்கு இது ஒரு முன்னோடியாக திகழும் அப்படின்னு சந்தை நம்புது. ஸோ அப்படிங்கிறதுனால அது ஒரு அது அது அந்த ரிசல்ட் வந்ததுலேருந்தே, ஸ்டேட் எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுலேருந்தே மார்க்கெட் ஏற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் கவர்மெண்ட்டுடைய ஃபெட்டு வந்து யூஎஸ் ஃபெட்டு வந்து நாங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நாளாக வந்து ஹையர் ஃபார் லாங்கர், ரொம்ப நாளைக்கு நாங்கள் அதிகமான வட்டி விகிதத்தை வச்சுருப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து அந்த ஸ்டாண்ட் மாறி நவ் அடுத்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட ஒரு மூணு தடவையாவது நாங்கள் வந்து வட்டி குறைப்பு செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒரு ரீசனு. தேர்டாக வந்து பார்த்தீங்கன்னா there is no other major negative news மார்க்கெட்டில் எதுவும் இல்லை. அப்படி இல்லாமல் இருந்தாலே மா சந்தை வந்து கொஞ்சம் உச்சத்தில் தான் இருக்கும். இந்த காரணங்கள்னால ஃபண்ட் ஃப்ளோ வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஜென்ரலாக இந்தியாவுக்கு வர்ற ஃபண்ட் ஃப்ளோஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதுக்கு முக்கிய காரணங்களையும் நம்ம பார்ப்போம். அதற்கடுத்தாற் போல் இந்தியாவுடைய ஜிடிபி க்ரோத் ரேட்டு நல்லாவே இருக்குது. லாஸ்ட்டாக டிக்ளேர் ஆனதெல்லாம், பணவீக்கம் குறைந்திருக்கிறது. இது எல்லாமே வந்து you know ஒரு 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 இன்பச் செய்தியை மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. கண்டினியூஸாக ஒரு பாசிட்டிவ் நியூஸ் ஃப்ளோஸ்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது மாதிரி கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்குது. ஃபண்ட் ஃப்ளோஸ் இன்க்ரீஸ் ஆனதுக்கு காரணம் வந்து இப்போ நம்ம மக்கள் நம்ம சொன்ன பல காரணங்களில் இப்போ இப்போ more of stability of government, central government ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும் அப்படிங்கையில் வந்து மக்கள் வந்து ஓகே நம்ம கொஞ்சம் பணத்தை எடுத்து டெபாசிட்லேயோ வேறு எங்கேயோ இருக்கிற பணத்தை எடுத்து மார்க்கெட்டில் போடுவோம் அப்படின்னு போடுவாங்க. ப்ளஸ் இனிமேல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைய ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறதுனால அமெரிக்காவில் ஆகட்டும் இல்லை இந்தியாவில் ஆகட்டும், ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைய குறைய பங்குச்சந்தைக்கு வந்து பண வரத்து அதிகரிக்கும். அதுவும் ஒரு you know good news. Third வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க கவர்மெண்டுடைய எம்ப்ளாயீஸ் அவங்களுடைய பென்ஷன் ஃபண்டெல்லாம் வந்து இந்தியாவுக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க. மோர்கன் ஸ்டான்லின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்தினுடைய இண்டெக்ஸ் வந்து அவங்க வந்து இந்தியா அலோகேஷன் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது போன்ற நியூஸ்னால எல்லாம் வந்து ஃபண்ட் ஃப்ளோஸ் வந்து இந்தியாவுக்கு வந்து அதிகரிக்குது. ஸோ இந்த அதிக இந்த அதிகரிப்புகள் தான் வந்து இன்னும் ஃபண்ட் ஃப்ளோ நல்லா இருக்கிறதுக்கு வந்து காரணம். சரி, இங்கேருந்து சந்தை வந்து எங்கே செல்லும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இங்கேருந்து எங்கே போக போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் ஏறவும் செய்யலாம். பட் கண்டினியூஸாக இதே மாதிரி ஏறிக்கிட்டே இருக்காது. ஜென்ரலாக சந்தை அப்படிங்கிறதுல வந்து ஏறும், அப்புறம் கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகும், அப்புறம் கொஞ்சம் இறங்கும். ஸோ இவ்வளவு பாசிட்டிவ் நியூஸ் ஃப்ளோஸ் இருக்குது. இதுக்கு அடுத்தா போல் வந்து ஆயில் இன்க்ரீஸ் ஆகுது, அல்லது வேறு ஏதாவது ஒரு கண்ட்ரியில் அன்ரெஸ்ட் இருக்குது, வேறு ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வருது அப்படின்னா கொஞ்சம் சட சடன்னு கொஞ்சம் இறங்கும். அதாவது பெருவாரியான வீழ்ச்சியை யாரும் எதிர்பார்க்கலை. ஜென்ரலாக வந்து here and தேர் ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஏறுறது இறங்குறது அது மாதிரி போய்கிட்டு இருக்கும். அப்படி தான் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அப்படிங்கையில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர்கள், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்திருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, as we say, continue with your S I Ps. உங்களுடைய எஸ்ஐபியில் ப பணம் போய்கிட்டு இருக்குன்னா அதை கன்டினியூ பண்ணுங்கள். மார்க்கெட் ஏறிடுச்சு அப்படின்னு சில பேர் நாங்கள் நிப்பாட்டவெல்லாம் வருவாங்க, வராதிங்க, பண்ணாதீங்க. It is not a good thing. First வந்து பணத்தை சேர்க்கணும், அதுக்கப்புறம் தான் அதுலேருந்து நம்ம வருமானத்தை பார்க்கணும். So continue with your S I Ps, never ever stop your S I Ps. Bulk investments கொண்டு வர்றீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்டாகர்டாக போட்டுக்கலாம், சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் ரூட் மூலம் போட்டுக்கலாம், அல்லது பல்க் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து கொஞ்சம் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸில் போட்டுக்கலாம். Balanced advantage funds, you know aggressive hybrid funds, அது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. மல்டி அசெட் ஃபண்ட்ஸு, அது மாதிரி ஃபண்டுகள் எல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். அல்லது ஃபுல் ஈக்விட்டியில் போடணும், நான் நீண்ட காலத்துக்கு போட போகிறேன், பத்து வருஷம் எட்டு வருஷத்துக்குலாம் போட போகிறேன் அப்படின்னா எஸ்டிபி ரூட் மூலம் தாராளமாக போய்க்கலாம். நீஜர்க்கு ரிடம்ஷன் பண்ணாதீங்க. ஆல் ஆஃப் ஐயோ இவ்வளோ ஃபண்ட் ஏறிடுச்சு. இப்போ சமீபத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, அவங்க நிறைய பணம் போட்டிருக்காங்க, எப்படி எலெக்ஷனுக்கு முன்னால் வந்து மார்க்கெட் குறையும்ல, அப்போ வந்து நம்ம இப்போ பணத்தை எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு போட்டுக்குவோம். அவங்க சொல்கிற தொகையெல்லாம் பெருந்தொகை, ஒரு கோடி ரெண்டு கோடி, ஸோ அதையெல்லாம் எடுத்து பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி ப்ளே பண்ணாதீங்க. You can never be correct, always you cannot be correct. So அதனால் வந்து நம்ம நினைக்கிறத விட இப்போ எலெக்ஷனுக்கு முன்னால் சந்தை குறைய வாய்ப்பு இருக்கிறதுன்னு நினைக்கிறோம், ப்ராபப்ளி குறையாமல் போகலாம், அல்லது அந்த சமயத்தில் ஏறக்கூட செய்யலாம். We really don't know. So உங்களுடைய கோலுக்காக, எந்த கோலுக்காக வச்சிருக்கீங்களோ அதுக்காக அந்த கோல் வர்ற வரைக்கும் கண்டினியூ வித் your investments. அதற்கு ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் அஹெடாக பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ நீஜருக்கு ரிடம்ஷன் எதுவும் பண்ணாதீங்க. இங்கேருந்து ஃபியூச்சர் ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப அபரீதமாக இருக்காது. ஏன்னா ஸ்மால் கேப் மிட் கேப்லாம் ரொம்ப நல்லா கொடுத்துருக்கு. ஸோ அதே அளவு ஒரு அபரீதமான வருமானம் ஃபியூச்சர்லேயும் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணாதீங்க. ஸோ ஃபியூச்சரில் வந்து கொஞ்சம் ரீ ரீசனபிளாக இருக்கும் ரிட்டர்ன்ஸு, டீசென்ட் ரிட்டர்ன்ஸ் இருக்குமே தவிர ஒரு அபரீதமான ரிட்டர்ன்ஸ் அடுத்த ஒன் இயர்லேயோ அடுத்த டூ இயர்லேயோ ரொம்ப அபரீதமான ரிட்டர்ன்ஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. கிடைச்சுன்னா சந்தோஷம், எல்லாருக்குமே சந்தோஷம். எல்லாத்துக்கும் மேலே வந்து பொறுமை அவசியம். So be patient, be a patient investor. இன்னும் லாங்கர் டேர்மில் நம்மளுடைய கோல் வந்து எஃப்டியை விட, ரியல் எஸ்டேட்டை விட, கோல்டை விட அதிகமான வருமானம் பார்க்கணும். அது டெஃபினட்டாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸில், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பண்ண முடியும். ஸோ அதனால் ஷார்ட் டேர்முக்காக நீங்கள் போய் பணத்தை வெளியில் எடுத்து அப்புறம் போடுறோம்னு சொல்லி அந்த பணமே காணாமல் போயிடும். அதனால் இன்னும் ஸ்டிக் வித் your investments, டைட்டாக இருங்க, கண்டினியூ பண்ணுங்கள் எஸ்ஐபிஸை. All the best. சந்தை இன்னும் உச்சம் போகும், போய் போச்சுன்னா நம்ம எல்லாருக்கும் சந்தோஷம்தான்.
No, uh, see you in next video. Till then, goodbye.